வணக்கம். இன்னைக்கு நம்ம மூணாம்பள்ளி ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆட்டுச்சந்தைன்னு சொல்ல முடியாது, இது கோழிச்சந்தைன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இங்கே ஆடு குட்டிகள் வாங்க வர்றதுனால ஆட்டுச்சந்தை மாதிரி இங்கே காட்சி தெரியுது.
ரெண்டும் கடாய்ங்க.
பார்த்தீங்கன்னா இது கோழிச்சந்தை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோழி சந்தை வியாபாரம் நடந்திருக்கு. இந்த பக்கம் ஒரு 3 பட்டி மட்டும் ஆடி போட்டிருக்காங்க. பாருங்க, நம்ம வெங்கடேசன் தான் வாங்க வந்திருக்கோம்.
ரெண்டு 12 ரூபா சொல்லுக்கா. 6 ரூபா சொல்லுவோம்.
ஆட்டுக்குட்டி எடுக்கிறாரு பாருங்க.
6 ரூபா சொல்லுவாங்க.
ஆனா என்ன ரேட்டு சொன்னாங்க? அவங்க அண்ணன் மூடிட்டு ஓடுறாங்க.
நான் 6 ரூபா சொன்னேங்க.
6 ரூபா சொன்னீங்களா?
ஆமாங்க.
எத்தனை நாள் குட்டிங்க அது?
இது ஒரு மாதம் மேலே தீனா விலையை கிடச்சி செம்பிளிங்க.
என்ன செம்மறி தானுங்க? ஏன் கேட்டு அப்படியே போயிட்டாங்க?
அவங்க டீ சாப்பிட்டு வரேன்னு போகிறாங்க. ஒன்றும் முடியலைங்களாம்மா. இரு வருதுங்களாமா பேச முடியுங்க.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
அதனால
சரி, எத்தனை நாள் குட்டி நீங்க?
இது ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாசத்துக்கு குட்டி. மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
மேய்ச்சல் தரமா இருக்கு.
சரி சரி. என்ன ரேட்ல இருந்து குட்டி ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு?
இது குறைஞ்சது 2000 2500 ஸ்டார்ட் ஆகுது.
2500 ஸ்டார்ட் ஆகுதாண்ணா? வேற குட்டி தான் காட்டுறீங்களா அண்ணா? இதுண்ணா
இது 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா. 3000 ரூபா சொல்லுது.
3000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு 2700 ரூபா தந்துடலாமா?
கொடுக்கலாங்க கொடுக்கலாங்க.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு வாரம் இருக்குங்க. ஒரு மாதத்துக்குள்ளே இருக்குங்க.
என்ன பால் காட்டிட்டு இருக்கிறீங்களா?
பால் காட்டணுங்க. பால் காட்டினாலும் இலைக்காத மூட்டு குட்டிங்க.
கடை குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா? மூட்டு குட்டி. எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்க வாங்கியிருப்பீங்க?
நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கினேன்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்க. ஒரு வாரமா நீங்க பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்கண்ணா?
எனக்கு கிடையாது. ஃபைனலாக 2700 வந்து கொடுக்கணும்.
2700 கொடுத்துருவீங்க. அது கம்மி ஆகாதாண்ணா?
கம்மியாக
ஆனா இது எத்தனை நாள் குட்டிங்க?
கிடா குட்டி ஒரு மாதம் மேலே இருக்குங்க.
ஒரு மாசத்துக்கு குட்டி.
மேலே இருக்கு.
இது எத்தனை நாளுக்கு முன்னாடி நீங்க வாங்கினீங்க?
நான் சொன்னேன் நேற்றுக்கு வாங்கி முடச்சொல் வாங்கினது.
ஓகே. என்ன கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடா குட்டிங்க
கெடா குட்டி. ஓகே. கெடா குட்டி என்ன ரேட்டு வருங்க?
5 ரூபா வருங்க.
5 ரூபா. அது கம்மி ஆகாதாண்ணா? என்ன ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
நான் கொஞ்சம் ரேட்டு பல்ட்டையான ரேட்டுங்க. குட்டி கிடைக்கிறது இல்லைங்க. வரதுனால குட்டி கிடைக்கிறது இல்லைங்க.
ஓ சரி சரி. குட்டி கிடைக்காதனால அந்த ரேட்டு அப்படிங்கிறீங்க.
அதனால ரேட் ஜாஸ்தி. கிடைக்காதனால ரேட் ஜாஸ்தி.
எதனால அந்த குட்டி கிடைக்காதுல காரணம்?
குட்டி சீசன் இல்லைங்க. சீசன் இல்லைங்க.
சீசனுங்களா? அதனால கிடைக்க மாட்டேங்குது.
சீசன் இல்லைங்க. சீசன் குட்டி போகிற சீசன் இல்லை.
சீசன் இல்ல. ஓகே, எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சு நீங்க, அதனால யாரும் கொடுக்கறது இல்ல.
மேய்ச்சல் வந்து அது கொடுக்க முடியாது.
Okay okay okay. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
4700 வந்து கொடுக்கலாங்க.
4700. அது கம்மி ஆகாது. கம்மி ரேட்ல ஒன்றும் இல்லையாண்ணா?
கம்மி ரேட்டில் ஒன்றே இல்லைங்க.
சரி, நான் வேற என்ன காட்டுங்கண்ணா.
இல்லை இல்லைங்க.
நிறைய குட்டிகள் வச்சிருக்காரு. அந்த கருப்புட்டி எடுங்கண்ணா பார்க்கலாம். அண்ணா இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது 3500 சொல்லுவாங்க. ஒரு மாதம் இருக்குங்க.
எல்லாமே ஒரு மாசம் குட்டி தான்.
ஒரு மாதம் குட்டி 3000 3 என்ன பண்ணலாம்.
3500. 3 ரூபானா பண்ணலாமாண்ணா? அது கம்மி ஆகாதுங்களா? இது எத்தனை நாள் குட்டி நீங்க? ஒரு மாசம் குட்டி.
ஒரு மாதம் இருக்குங்க. தலை கிடைக்குங்க.
நீங்க எத்தனை நாளுக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
பால் காட்டலாங்க. என்னங்க இது முன்ன போன வாரம் வாங்கினது. சனிக்கிழமைக்கு வாங்கினது.
போன வாரம் சனிக்கிழமை வாங்கியிருக்கீங்க.
சனிக்கிழமைக்கு வாங்கினதாங்க. நேற்றுக்கு சந்தையில் வாங்கினேன்.
பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்களாண்ணா? சரி சரி. இது கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
மூணு குட்டிங்க.
மொட்டை குட்டி.
குட்டிங்க.
சரி. பாத்தீங்கன்னா பூரா வெள்ளாட்டு குட்டியெல்லாம் அந்த பக்கம் வச்சிருப்பீங்களா இருக்குது.
இது கிடாய் ஒன்று பொட்டை ஒன்று.
கடாயனும் போட்டேனும் ஒரு ஆட்டு குட்டியாண்ணா?
ஒரே ஆட்டு குட்டி தலைச்சேரியோட சேர்ந்து தலைச்சேரி.
இது தலைச்சேரி. பாக்குறதுக்கு தலைச்சேரி மாதிரி தான் இருக்குது. தான் என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது ரெண்டு 7 ரூபா சொல்லுவாங்க.
ரெண்டு சேர்ந்து 7000 ரூபா சொல்றீங்க. 3500 3500 தனித்தனியா கொடுத்தீங்கன்னா?
தனித்தனி கொடுத்தா கிடா குட்டி 4 ரூபா வருங்க. பொட்டை குட்டி எடுத்தீங்கன்னா 3 ரூபா வருங்க.
ஓகே ஓகே ஓகே. சூப்பர்ண்ணா, சூப்பரா இருக்கு. சரிண்ணா, அது கம்மி ஆகுமாண்ணா? வாய்ப்பு இருக்காண்ணா?
அது கம்மி பண்ண முடியாது.
அது கம்மி ஆகாது. சரி சரி. எத்தனை நாள் குட்டிண்ணா இதுல?
இது ஒரு மாதம் இருக்குங்க. பாலங்காட்டில் 10 கிடைக்குங்க. அப்படி நான் ஒரு சனிக்கிழமை வாங்கினதை மடச்சூர் வாங்க.
நீங்க எப்ப வாங்கியிருப்பீங்க? சனிக்கிழமை. எல்லாமே சனிக்கிழமை வாங்கினதா?
இல்லை சனிக்கிழமை மடச்சூர்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா அந்த குட்டி எடுங்கண்ணா, அந்த மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குது. ம்.
அண்ணா இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 2 மாதம் மேலே இருக்குங்க. 2 மாதம் மேலே இருக்கு. தலையை கடிச்சிக்குங்க.
ஓ, 2 மாசத்துக்கு மேல இருக்கு. தலையும் கடிச்சுக்கு. ஆனா என்ன பால் தேவையில்லை.
தலையை கடிச்சிக்குங்க. பால் தேவையில்லைங்க.
Okay okay. என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 4 ரூபா சொல்லுதுங்க.
4 ரூபா. கெடா குட்டி தானுங்க?
இப்போ பொன்குட்டி
பிறவை குட்டி. Okay okay. ஃபைனலா என்ன ரேட் தரலாம்?
3700 3500 வந்து கொடுக்கலாம்.
ஓகே, அது கம்மி ஆகாது.
3500 வந்து கொடுக்கலாங்க. கீழே
ஓகே ஓகே. கம்மி ரேட்லன்னா என்ன குட்டி இருக்கு உங்க குட்டி இப்போ?
கம்மி ரேட்டில் ரேட்டு குட்டியே இல்லைங்கண்ணா. கம்மி குட்டி
கம்மி ரேட்ல ஒரு 1500 2000 ரூபா.
அந்த குட்டி 2200 ரூபா சொன்னாங்க. 2 ரூபாய்க்கு வேலை முடிஞ்சதுங்க.
இது எத்தனை நாள் குட்டினா?
இது ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்குங்க.
ஒரு வாரத்து குட்டி.
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கு.
அதே 2500 ரூபா வருது.
2500 ரூபா குட்டிங்க.
கெடா குட்டிங்களா? பிறவை குட்டி. Okay okay. இதே பாத்தீங்கன்னா 2500 ரூபா. அது கம்மி இல்ல.
2500 2 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க. அது கம்மி 2 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
இதே இருக்கிறதுலே கம்மி ரேட்டு.
அது கம்மியாக கொடுக்க முடியாது.
அது கம்மியா கொடுக்க மாட்டீங்க. எப்பதான் ரேட்டு குறையுங்க?
ரேட்டு குறையணும். ஒரு மாதம் போகணும்.
இன்னும் ஒரு மாசம் ஆகுது ரேட்டு குறையிருக்கு. அது கம்மி ஆகாது. ஓகே. வேற அந்த செம்மறி குட்டியெல்லாம் இருக்க மாட்டேங்கண்ணா, அது எடுங்கண்ணா. ஆனா இது என்ன குட்டிங்கண்ணா?
கிடா குட்டிங்க. செம்பளி
கெடா குட்டி. இது என்ன குரம்பையாண்ணா?
6 ரூபா சொல்லுங்க. குறமையான இல்லைங்க. செம்பளி சுத்தமான செம்பளி.
குரம்பையெல்லாம் கிடையாது.
வேற நிறமான குறம் மாதிரி இருக்குங்க.
ஆ, சுத்தமான செம்பிளி தான்.
சுத்தமான செம்பளி தான் சேரும்.
சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 6 ரூபா சொல்லுதுங்க.
6 ரூபா வருது. அது கம்மி ஆகாதுங்களா?
5 ரூபா வந்து கொடுக்கலாங்க.
5.5 வந்தா கொடுப்பீங்க, அது கம்மி கொடுக்க மாட்டீங்க. சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு மாதம் தலையும் கிடைக்கும்.
தலையும் கடைக்கு மேய்ச்சல் குட்டல அப்படியே. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
பால் கொடுத்தா கொஞ்சம் இலக்காத வரும் குட்டி. அதுக்காக கொஞ்சம் இலக்காம கொடுங்க, பால் கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க.
அப்படியா? சரி சரிண்ணா. ஓகேண்ணா ஓகே ஓகே. அண்ணா இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆட்டுக்குட்டிகள் எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளும் உங்கள்கிட்ட விற்பனை கிடைக்குண்ணா?
ஆனால் இளங்குட்டியிலேருந்து என்ன நீங்கள் கேட்டீங்கன்னா எப்படி பெரிய குட்டி வேணால் வாங்கி தரலாங்க.
ஆ, எல்லா குட்டியுமே பெரிய பெரிய கிடாய் வேணாலும் வாங்கி தருவீங்களா?
எல்லா குட்டியும் சேர்த்து கிடையாது வேணா வாங்கி தருவோங்க.
சரி, அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
99 76 36 37 15.
ஆ, இது வாட்ஸ்அப் நம்பராண்ணா?
ஏன் வாட்ஸ்அப் நம்பர்
சரி சரி. அண்ணா இந்த ஒரு நம்பர் தானா?
2 நம்பர் இருக்குங்க. இன்னொரு நம்பர் குணத்தூர் திங்கக்கிழமை குணத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை மறுபடியும் முடச்சூருங்க, ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் மூணாம்பள்ளி.
எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க? ஆ ஆ Okay okay. எந்த சந்தைகளுக்கெல்லாம் உங்களை பார்க்கலாம். பெரிய கடை வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கி கொடுத்துருவீங்க.
வாங்கி கான்டாக்ட் வாங்கிக்கலாங்க.
உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம்ல.
பண்ணிக்கலாம்.
உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணாம்பள்ளி சந்தை அப்படின்னு சொல்லலாம். இது சேவல் சந்தை. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை தொடங்குது. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூர், ஈரோடு மாவட்டம் நம்பியூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் சொல்லும் வழியில தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா கோழி, ஆடு எல்லாமே விற்பனைக்கு இருக்கு. இந்த சைடு பாருங்க, ஒரு ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிற சந்தை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏதாங்க புரியல.
மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் இங்கே பக்கத்தில் ஏலத்தூர்லேருந்து வர்றேங்க.
சரிண்ணா, எத்தனை சேவல் வாரமான கொண்டு வந்துட்டு இருப்பீங்க?
வாரம்னா ஒரு 20 சேவல் பக்கமாக ஆகிட்டு வருவேங்க.
நீங்க இங்க வந்து வாங்குவீங்களா?
வாங்கி விற்கிறேங்க.
வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டு இருக்கு இன்னைக்கு?
வாங்கி விற்கிறேன் தோட்டம். இன்னைக்கு ரேட்டு நிலவரம் 500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. 500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது.
500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குண்ணா. சேவல் வேடை எல்லாம் ஒரே ரேட்டு தானுங்களாண்ணா?
ஆமாங்க, அவரேஜ் ஆகுனா அப்புறம் வளர்த்துற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
வளர்த்துற மாதிரினா எந்த மாதிரி சேவல்ண்ணா?
இங்கே நிற்கிது பாருங்க, இந்த மாதிரி வளர்த்துற மாதிரி தான்.
இதெல்லாம் வளர்த்துற மாதிரிங்களா? இதுல என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
ஆமாங்க, இதெல்லாம் வளர்த்துற மாதிரி. இது கிலோ 600 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
கிலோ 600 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. அது கம்மி ஆகுமாண்ணா?
600 ரூபாய்க்கு. அது கம்மியாக 20 ரூபா குறைக்கலாங்க.
20 ரூபா குறைங்களா? இந்த விடையில என்ன ரேட்டுக்கு போகுதுண்ணா?
1000 வேடைங்களா? வேடை போகிற மாதிரி இருந்தால் இது 600 ரூபாய்க்கு போகுதுங்க.
இது 600 ரூபாய்க்கு போகுது. உள்ள இருக்கிற சேவல்ண்ணா?
600 ரூபாய்க்கு போகுது. சேவலுங்களா? அது 600 ரூபா, 650 எப்படி இருக்கும்.
இந்த மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
இதாங்க, இது பண்ணிக்கலாம்.
அப்படியா? இதுல இருக்கிற ஃபோன் நம்பர்.
ஆமாங்க.
Okay okay okay. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
பார்த்தீங்கன்னா மூணாம்பள்ளி சேவல் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிலோ வான்கோழியில பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. பெரிய பெரிய வான்கோழி எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. கிலோ என்ன ரேட்டுன்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடக்குது, வந்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கிக்கலாம். சூப்பரான சந்தை, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இந்த சந்தை நடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சேவல், ஆடு, குட்டி எல்லாமே விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. வாங்க அப்படியே உள்ள போகலாம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
பேர் செந்தில்குமார்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
அவந்தப்படி சிங்கநல்லூர்.
அப்படிங்களா? எத்தனை சேவல் எத்தனை விடை கொண்டு வந்தீங்க?
இது விடைங்க.
ரெண்டுமே விடையாடு இருக்கு.
இல்ல இது சாவல் கொக்கு இல்லைங்க.
இது கொக்கு வெள்ளையா? என்ன ரேட்டு வருதுங்க?
கொக்கு பச்சைக்கால் கொக்கு இல்லைங்க.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது கிலோங்களா? கிலோ 600ங்க.
கிலோ 600 ரூபா. 1.5 கிலோ வருங்களா?
ஒன்று 800ங்க.
இதுங்க
இது ஒன்று 500ங்க.
ஒன்று 500 வருதா? இது என்ன ரேட்டு வருங்க?
இது கிலோ 550ங்க விடைங்க.
கிலோ 550. வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா?
இது மயில் கருப்புங்க.
மயில் கருப்பு. ஓகே, சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
மயில் கருப்பு பச்சைக்கால்.
பார்த்தீங்கன்னா மூணாம்பள்ளியில பார்த்தீங்கன்னா ஜோடி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குஞ்சு வந்திருக்கு வேலைக்கு. ஆனால் என்ன ரேட்டு வருதுண்ணா ஜோடி குஞ்சு?
அண்ணா ஜோடி 500 ரூபாய்ங்கண்ணா.
ஜோடி 500 ரூபா வந்துட்டு இருக்குது. வெடை கோழி எல்லாமே ஒரே ரேட் தானுங்களா?
ஆ, ஒரு சேவலும் ஒரு விடைங்க.
ஒரு சேவல் ஒரு வெடை. சரி, அது கம்மியாகுமானா ஒரு 450 ரூபானாலும் கொடுத்துடலாமா?
450 ரூபா, ஒரு 20 ரூபா குறைக்கலாங்கண்ணா.
20 ரூபா குறைக்கலாம். ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் நம்பி வருங்கண்ணா.
நம்பியூர்ல இருந்து. வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
ஆ, வார வாரம் வருவோங்கண்ணா.
வார வாரம் இந்த மாதிரி ஜோடி குஞ்சுகளே கிடைக்குமாண்ணா?
ம், கிடைக்குண்ணா.
சரி, நம்மளும் உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கிடைக்குமாண்ணா?
ஆ, கிடைக்குங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
6381 81 42 41 28.
638281424128. உங்க பேரு?
மகேஸ்வரன்.
சரி, வார வாரம் ஃபோன் பண்ணாலும் இந்த மாதிரி குஞ்சு வேணாலும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ, கலெக்ட் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
இல்லை இது பண்ண கோழி குஞ்சு இல்லைன்னா ஒரிஜினல் நாட்டு குஞ்சு தானா?
இல்லை, நாட்டு குஞ்சுண்ணா. ஒருத்தர் நாட்டு குஞ்சுங்க.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.
ஓகே.
வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நான் குழப்பம் வருங்க.
இங்க வாங்கியிருக்கிறீங்களாண்ணா? இதுல எத்தனை விடை இருக்கு, எத்தனை சேவல் இருக்குண்ணா?
ஆமாம், நான் 3 குஞ்சு வாங்கியிருக்கேன். இது 2 சேவல் ஒரு விடை.
2 சேவல் ஒரு விடை.
ஒரு விடை.
எது சேவலுங்க? இது இதான்.
இந்த 2 சேவல், இது ஒன்று விடை.
Okay okay okay. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது 1300 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அவங்க என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க 1600 சொன்னாங்க.
1600. ரேட்டு பரவாயில்லையா? ரேட்டு அதிகமா?
இல்லை, ரேட்டு நல்லா தான் இருக்குது.
பரவாயில்லைங்களா? ஓகே.
எல்லா சந்தையும் போயிருக்கேன், சிறுவலூர் எல்லா சந்தையும் போயிருக்கேன்.
ஆ, வளர்ப்புக்கு தானே வாங்கியிருக்கிறீங்க?
அளவு அளவு தான்.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ரேட்டு கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ஆ, ரேட்டு கொஞ்சம் பெட்டரா இருக்கு. சரி சரி, ரொம்ப பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணாம்பள்ளியில ஜோடி 300 ரூபா அப்படின்னு கோழி குஞ்சுகளை விற்பனைக்கு வந்திருக்கு. யாரு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம் வாங்க. அண்ணா, இது ஜோடி என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
இது ஜோடி வந்து 750 ரூபாய்ங்க.
750 ரூபாய்க்கு. என்னண்ணா இது நாட்டுக்கோழி தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பியூர் நாட்டுக்கோழி பெருவடைங்க.
பியூர் நாட்டுக்கோழி தானா?
ஆமாம்,
இதுல என்ன ரகத்துல வந்து சேருண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கருப்பு, டை பிளாக்கு, இந்த மாதிரி லைனேஜ் செட்டாக வருங்க.
ம், ஆ, அது மாதிரி வந்து சேருங்களா? எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா இன்னைக்கு?
இது பார்த்தீங்கன்னா 6 ஜோடி கொண்டு வந்துருக்குங்க.
6 ஜோடி கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்,
உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
9715775266.
இன்னொரு டைம் சொல்லுங்க மெதுவா.
9 97 15 77 52 26.
ஆ ஆ, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, நாங்கள் வந்து சிறுவலூர்ல வரோம்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
ஆமாம் ஆமாம், வாரம் வாரம் வரோம்.
சிறுவலூர்ல இருந்து வர்றீங்க. வார வாரம் வர்றீங்களா? இன்னும் இந்த மாதிரி ஜோடிகள்னா ரேட்டு கம்மியா கிடைக்குமாண்ணா?
இதில் கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ஒரிஜினல் பொருளுக்கு நல்ல ரேட்டு கிடைச்சது.
ஆ, அண்ணா என்ன நிறைய வச்சிருக்கிறீங்க இதெல்லாம்?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 300 ரூபாங்க.
ஜோடி 300 ரூபா. எத்தனை நாள் குஞ்சுண்ணா இதெல்லாம்?
ஆமாம், அது வந்து ஒரு மாதத்துக்கு குஞ்சுங்க.
ஒரு மாசத்துக்கு குஞ்சு. இது எத்தனை நாள் குஞ்சுண்ணா?
ஆமாம், இது வந்து 60 நாளுக்கு குஞ்சு.
60 நாள் குஞ்சு. Okay okay. இதுண்ணா
இதுண்ணா இது அதே தான், சேம் அதே தாங்க.
சேம் அதே தான்.
அதே தான்.
சரி, நீங்க குன்னத்தூர்ல வருவீங்களாண்ணா?
குன்னத்தூர் பச்சி ஒரு டைம் வருவாங்க.
இப்போ கோழி குஞ்சுகள் மட்டும்தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க, வேற எதுவும் இல்லை?
குஞ்சு மட்டும் தான் நம்ம மோட்டிவேஷன் அதிகமாக
ஓகே ஓகே, உங்க நம்பர் டிஸ்பிளேல தரலாம்ல?
பண்ணி கொடுங்க உடனே கொடுங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆனால் வந்து நைட்டு வந்து கால் பண்ண வேணாம் சொல்லிடுங்க. எல்லா நண்பர்களுக்கும் ஒரு நைட் ஒரு 9 மணிக்குள்ளே கூப்பிடுறோம் கூப்பிடுங்க. அதுக்கு மேலே கூப்பிட்டா நாங்கள் தூங்கிடுவோம். அப்புறம் அன்பு தொல்லைகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க டிஸ்பிளேல.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப